விவரம் தெரியாத வயசுல நம்ம எல்லாருமே டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனா அதே ஆசைய பல தடைகளை தாண்டி நிறைவேற்றணும் அப்படின்னா அது நூறுல பத்து பேர் தான். அந்த மாதிரி தன்னுடைய டாக்டர் ஆகணும் அப்படின்னு கனவை மூணு அடி உயரம் மட்டும்தான் இருக்கு, உன்னாலெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு தனக்கு ஏற்பட்ட பலர் இடர்பாடுகளையும் தாண்டி கணேஷ் தன்னோட கனவை எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா காமிச்சிருக்காரு. அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கண்ணம்மா டைரியில பார்க்க போறோம். குஜராத் பாவ் நகர்ல பிறந்த ganesh bariya எழுபத்தி ரெண்டு சதவீத உயர குறைபாடோட பிறந்தவர். மூணு அடி உயரம் மட்டும்தான். ஆனா அவருக்கு லட்சிய கனவு என்னவோ டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கனவு தான். டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட கணேஷுக்கு முதல் எதிரியா இருந்தது அவருடைய உயரம்தான். மூணு அடி உயரத்துல இருந்து தன்னால சக்சஸ் ஆகணும்னு கணேஷ் நினைச்சாலும் மெடிக்கல் கவுன்சில் அவருக்கு எம்பிபிஎஸ் சீட்டு தர மறுத்துச்சு. இவரால அவசர பிரிவுலையோ இல்ல பேஷண்ட்டுக்கோ இவரால எந்த ஒரு மருத்துவமும் சரிவர செய்ய முடியாதுன்னு மெடிக்கல் கவுன்சில் இவருக்கு சீட்டு தரவே மறுத்துச்சு. ஆனா இவரை நம்புனது இவருடைய டீச்சர் தான். கணேஷ் படிச்ச பள்ளியோட முதல்வர் குறையோட இருந்தா யாரும் டாக்டர் ஆக முடியாதா அப்படின்னு கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சாரு. கணேஷுக்கு ஆதரவா இருந்து பல சட்ட போராட்டங்களை எதிர்த்து நின்னாரு. கடைசியில அவருக்கு எம்பிபிஎஸ் சீட்டும் கிடைச்சது. கஷ்டப்பட்டு அவருடைய எல்லா இடர்பாடுகளையும் தாண்டி ஜெயிச்சு உயர்நீதிமன்ற தீர்ப்போட தன்னோட டாக்டர் படிப்பை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முடிச்ச கணேஷ் எம்பிபிஎஸ்ஆ இப்போ பாவ்நகர்ல இருக்கக்கூடிய பொது மருத்துவமனையில பயிற்சி மருத்துவரா பணியாற்றிட்டு இருக்காரு. இவருக்கு தடையா இருந்தது என்னமோ இவருடைய உயரம் மட்டும்தான். ஆனா அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி இப்போ சக்சஸ்ஃபுல்லான ஒரு டாக்டரா எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இப்போ வரையும் அவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு சூப்பர் ஹீரோவா தான் தெரிகிறாரு. ஹாஸ்பிட்டல்ல எந்த பேஷண்ட்டை பார்க்கறதுனாலும் ஒரு ஸ்டூல் போட்டு பேஷண்ட்டை ரொம்ப பக்குவமா அக்கறையா பார்த்துக்கிற இவரை பார்க்கறதுக்கே நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவு இவரு தன்னோட வேலையில ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்காரு. கணேஷை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவரை பார்த்த பிறகு கண்டிப்பா நமக்குன்னு ஒரு தடை இருந்தா அந்த தடை கூட ரொம்ப சின்னதா தான் தெரியும். ஆசைப்பட்டா மட்டும் போதும், அதை நம்ம கண்டிப்பா அடைஞ்சிடலாம்.